Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது மருந்தில்லா மருத்துவம், அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் தெரப்பி என்ற சப்ஜெக்டை தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். அதற்காக நம்மளுடன் பேசுவதற்கு டாக்டர் ரங்கராஜன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
இப்போது கை மணிக்கட்டில் வலி இருக்குதுன்றாங்க. அந்த கை மணிக்கட்டு வலியை எப்படி வந்து நீங்கள் மருத்துவம் பார்ப்பீங்க?
அந்த கைக்கு மணிக்கட்டு வ வலிக்கு இந்த ஆள்காட்டி விரலில் சுற்றிலும் உள்ள இடத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நான்கு ஊசியை போட்டுவிட்டால் அந்த வலி சரியாகிவிடும். ஆகையினால் இதை தினந்தோறும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. வாரம் ஒரு முறை செய்தால் அந்த மணிக்கட்டு வலி தீர்ந்துவிடும்.
இப்போ நீங்கள் இந்த ஈ ஊசியை வந்து குத்துவதனால் இந்த இடத்துல வந்து பெயின் ஏற்படுமா, வலி ஏற்படுமா?
நிச்சயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை.
இப்போ உள்ளங்கை விரலில் வந்து வலி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து எப்படி நீங்கள் சரி பண்ணுறீங்க?
உள்ளங்கை விரலுக்கு உள்ளங்கையிலே நம்ம ஊசியை போடலாம். அடுத்து ஆள்காட்டு விரலில் உள்ள இந்த இடத்திலும் ஊசி போடலாம். ஊசியை போட்டு எடுத்து விட்டால் அந்த உள்ளங்கை வலி சரியாகிவிடும்.
ஒவ்வொரு வியாதிக்கும் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கணுமா அந்த ஊசி?
கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
ஓ, தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அப்போ வெயிட் பண்ணுவாங்க அங்கே.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் நீங்கள் ஊசியை ரிமூவ் பண்ணிவிட்டு அனுப்பிடுவீங்க.
எடுத்துவிடும்.